வணக்கம், welcome to Varnika news channel. உண்மை நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்ட படங்களை உருவாக்க இயக்குனர்கள் ஆர்வம் காட்டி வராங்க. நாம் இப்போது பார்க்க போற படமும் ஒரு பயங்கரமான உண்மை நிகழ்வை அடிப்படையாக கொண்டதுதான். இந்த படம் தற்போது OTT-யில் ட்ரெண்டிங்ல இருக்கு. நம்மை சுற்றி நாம் காணும் மக்களில் மிகவும் கொடூரமான சிலர் இருக்கிறார்கள் என்பதை இந்த படம் காட்டுது. கடந்த ஆண்டு வெளியான இந்த படத்தை ஆதித்யா நிம்பல்கர் இயக்கினார். 12th fail நடிகர் vikrant massey, தீபக் டோப்ரியல் மற்றும் ஆகாஷ் குரானா ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்த இந்த படத்தின் பெயர் sector 36. இந்த படம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள நொய்டாவில் நடந்த நிதாரி தொடர் கொலைகள், nithari serial murders என்ற ஒரு பயங்கரமான உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த படம் 2005, 2006ஆம் ஆண்டு நொய்டாவில் உள்ள ஒரு சேரி பகுதியில் இருந்து கிட்டத்தட்ட 16க்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணாமல் போன நிஜ சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. அதே பகுதியில் வசிக்கும் பிரேம் சிங் என்ற வீட்டு வேலைக்காரன் தான் கொலைக்காரன். அந்த உண்மை கதையில் பிணங்களை சமைத்து சாப்பிடும் கனிபலிசம் பழக்கமும் அவனுக்கு இருந்ததாக கூறப்படுகிறது. பிரேம் சிங் பணக்காரரும் சக்தி வாய்ந்தவருமான பால்பீர் பஸ்ஸி என்பவரின் வீட்டில் வேலைக்காரனாக இருக்கிறான். தொலைக்காட்சியில் வரும் கோடீஸ்வரன் நிகழ்ச்சியை தீவிரமாக பார்ப்பவன். தனது முதலாளிக்காக சில கொடூரமான வேலைகளை செய்து காணாமல் போகும் குழந்தைகளை கொன்று உடலை பல துண்டுகளாக வெட்டி அப்புறப்படுத்துவது இவனது வேலை. ராம்சரண் பாண்டே, தீபக் டோப்ரியால், ஊழல் மிகுந்த காவல் அதிகாரி. காணாமல் போகும் குழந்தைகளின் வழக்குகளை எல்லாம் சின்ன பசங்க எங்கேயாவது ஓடி போயிருப்பாங்க என்று அலட்சியப்படுத்துபவர். ஒரு நாள் சேரியில் ஒரு சாக்கடையில் மனித கை ஒன்று அழுகிய நிலையில் கிடைக்கிறது. அதை கூட ராம்சரண் இது குரங்கின் கை என்று சொல்லி மூடி மறைக்கிறார். ராம்சரண் கண்டும் காணாமல் இருக்க பிரேம் சிங் அந்த பகுதி குழந்தைகளை தொடர்ந்து கொன்று வருகிறான். ஒரு கட்டத்தில் ராம்சரணின் சொந்த மகளையே கடத்த பிரேம் முயற்சி செய்கிறான். அப்போதுதான் ராம்சரண் அதிர்ச்சி அடைந்து காணாமல் போன குழந்தைகள் விவகாரம் உண்மை என்று உணர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்துகிறார். ராம்சரண் பிரேம் சிங்கை தீவிரமாக விசாரிக்கும் காட்சி தான் படத்தின் மிகப்பெரிய ஹைலைட். சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக நடக்கும் இந்த விசாரணையில் பிரேம் எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் தான் செய்த கொலைகளையும் கற்பழிப்புகளையும் ஒப்புக்கொள்கிறான். சீக்கிரம் முடியுங்கள், எனக்கு டிவியில் கோடீஸ்வரன் பார்க்கணும் என்று அவன் சொல்வது பார்ப்பவர்களையே உலுக்கிவிடும். இந்த வழக்கில் பிரேம் ஒரு கருவியாக மட்டுமே செயல்பட்டிருக்கிறான். உண்மையான சூத்திரதாரி அவனது முதலாளியான பஸ்ஸிதான் என்ற உண்மையை ராம்சரண் கண்டுபிடிக்கிறார். பஸ்ஸி சிறுவர் சிறுமிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது தொடர்பான வீடியோ ஆதாரங்கள் MMS tapes ராம்சரணுக்கு கிடைக்கின்றன. நேர்மையாக செயல்பட ஆரம்பிக்கும் ராம்சரணுக்கு உயர் அதிகாரிகளிடம் இருந்து எந்த ஆதரவும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் பஸ்ஸி போன்ற பணக்கார முதலாளிகளின் வக்கிரம் மற்றும் ஊழல் நிறைந்த அரசியல் சூழல் அதிகார வர்க்கத்தில் ஆழமாக ஊடுருவி இருக்கிறது. கடைசியில் உண்மையை வெளியே கொண்டுவர போராடிய ராம்சரண் பாண்டே அதிகாரிகளால் காணாமல் போனவர் பட்டியலில் சேர்க்கப்படுகிறார். இந்த படம் பணமும் அதிகாரமும் உள்ள பெரிய மனிதர்களின் கொடூரமான முகத்தையும் அநியாயத்தை எதிர்த்து போராடி பலியாகும் நேர்மையையும் மிக அழுத்தமாக காட்டுகிறது. sector 36 திரைப்படத்தை நீங்கள் netflix பார்க்கலாம்.